வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு பொது பலன்கள் தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் தொடங்கும் நேரத்தில் ராசி அதிபதி குரு பகவான் 6ஆம் இடத்திலும், சனி பகவான் 3ஆம் இடத்திலும், மேலும் பாக்கியாதிபதியான சூரிய பகவான் 7ஆம் இடத்திலும் அமர்ந்துள்ளார்கள். பொதுவாக மாத ராசி பலன் நாம் கணிக்கையிலே சூரிய பகவானின் நிலைமையை கொண்டே பொதுவாக கணிக்கப்படும். ஜூலை மாதம் முழுவதும் ஆனி மாதம் ஆடி மாதம் கலந்தே வரும். ஆகையால் சூரிய பகவான் 7ஆம் இடத்திலும் பின்பு ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்திற்கும் மாறுவர். சூரியன் பகவான் இந்த மாதம் முழுவதுமே சரியில்லாத ஸ்தானத்தில் இருப்பதால் அரசாங்கம் தொடர்பான விஷயம் மற்றும் உடன் பிறந்தவர்களாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். நீங்கள் யாரிடம் பேசும்போதும் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். பொதுவாக கோபதாபங்களை குறைத்து கொண்டு அதிகமான நேரங்களில் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது இந்த மாதம் முழுவதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். குரு பகவானும் மறைந்து இருப்பதாலும் சில சில பிரச்சனைகள் வந்து போய் கொண்டுதான் இருக்கும். ஆனால் இவை அனைத்தையும் தாங்கும் வண்ணம் முயற்சி ஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் பிரச்சனைகள் பெரிய அளவில் போய்விடாது. இந்த மாதம் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காமல் இருந்தாலே தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்றமுடையதாகவே இருக்கும். மேலும் குழந்தைகள் விஷயத்தில் அவர்கள் படிப்பு விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பதும், மேலும் பயணங்கள் போதும் மிக ஜாக்கிரதையாக இருப்பதும் பிரச்சனைகளை குறைக்கும். கடந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் 6ஆம் இடத்திலிருந்து பல அற்புதமான பலன்களும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வந்தார். இப்போது 7ஆம் இடத்திற்கு போவது அவ்வளவு சிறப்பானது அல்ல. அவர் ராசியை பார்ப்பதால் தனுசு ராசி நண்பர்களுக்கு கோபமும் பதட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். பின்பு ஜூலை மாதம் கடைசியில் 8ஆம் இடத்திற்கு போவதும் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. அதனால் எதிலுமே முன் யோசனையுடன் செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இந்த மாதம் முழுவதுமே தனுசு ராசி நண்பர்கள் நன்மை அதிகரிக்க அருகில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறப்பாகும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையிலே சூரிய பகவானை தரிசித்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிப்பது எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும். மேலும் இந்த மாதம் முழுவதும் நன்மை அதிகரிக்க தனுசு ராசி நண்பர்கள் ஆரஞ்சு நிறத்தை அதிகம் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.